சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்லை நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ALP ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல 1000 கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு 20க்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த 20 வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த 20 வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப 30 வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே 40 வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு 50 வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். 50 தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க 30 வயசுல 40 வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படி நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், 100 குழந்தைங்க படிக்கிறாங்க, 100 குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் 10க்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு 20க்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த 2026ல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போகிறோம், பைக்கில் போனோம், இப்போ காரில் போகிறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்போ நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
மகரம்.
மகரம். இந்த மகர லக்னம், இந்த பாக்ஸ், இந்த 12 கட்டத்துல இந்த இடத்துல உள்ள பாக்ஸ் மகரம். இந்த மகர லக்னத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? என்னுடைய அட்சய லக்னம் மகர லக்னம், பிறப்பு லக்னம் எனக்கு மகரம், பிறப்பு ராசி மகரம் அல்லது அட்சய ராசி மகரம், நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடியது இந்த மகர லக்னம் ஏஎல்பி லக்னம் தான். உங்களுடைய கூகுள் பிளே ஸ்டோர்ல ALP astrology app அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதுல வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of birth போடும்போது இந்த லக்னம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கும். இந்த மகர லக்னத்தின் அதிபதி யாரு அப்படின்னா மகரத்தின் அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவான் நல்லா இருந்தாதாங்க உங்களால எந்த ஒரு நன்மைகளையுமே பரிபூரணமாக பெறுவதற்கு முடியும். இந்த சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு நற்பலன்கள் குறைவு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி பகவான் நல்லா இல்லை அப்படிங்கறத எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்? உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் மிதுனத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ அல்லது தனுசுலயோ இருக்காரு அப்படின்னா வாழ்க்கையில உழைச்சு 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 ஓடாதான் போகணும். ஒரு பைசா கூட எனக்குன்னு பிரயோஜனப்படாது, நான் என்ன பண்ணாலும் விருத்தி ஆகாது, கடன் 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 சுமையை கூட்டிக்கிட்டே போயிடுவேன் அப்படின்னு சொல்றதுதான் இந்த மகர லக்னத்துல சனி பகவான் இங்க இருந்தா ஏற்படக்கூடிய நிலை. இந்த இடத்துல இருந்தா நீங்க என்ன கோயிலுக்கு போனாலும், என்ன வேண்டுதல் பண்ணாலும், என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் தராது.
இந்த வாழ்க்கையை நகர்த்துவதற்கே ரொம்ப போராட வேண்டியது இருக்கும், கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். சரி, இப்ப இந்த கஷ்டத்துல இருந்து என்ன கொஞ்சமாவது எனக்கு ரிலீஃப் ஆகணும், நான் என்ன பண்ணணும்? செல்ஃபா நான் என்னை கொஞ்சம் சமன்படுத்திக்கிறதுக்கான சூழ்நிலைகளை கிடைக்கணும்னா நான் என்ன தெய்வத்தை நான் இங்க வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லக்னத்திற்கு உண்மையான ஒரு நிகழ்வுகளை, ஒரு நல்ல அமைப்புகளை தரக்கூடியவராக யார் இருக்கா அப்படின்னா லட்சுமி குபேரர், மகாலட்சுமி, குபேரலட்சுமியோட இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நீங்க வழிபாடு செய்றீங்க. ஏன்னா இந்த குபேரன் தான் உங்களுக்கு பணம் வருமா, இந்த லக்னாதிபதி தான் ரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாகவே இருக்கார். பணம் வந்ததுன்னா ஓரளவு உங்களால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால நீங்க வழிபடக்கூடியவர் குபேரலட்சுமி. இந்த குபேரனுக்குன்னு சில ஆலயங்கள் நிறைய இடங்கள்ல இருக்கு. அதுல முக்கியமா இந்த குபேரனே ஒரு செல்வத்தை இழந்துட்டு அந்த செல்வத்தை மீட்ட இடம் அப்படிங்கிறது கரிகேசநல்லூர், திருநெல்வேலி மாவட்டத்துல திருச்செந்தூர்ல இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள இருக்கும் கரிகேசநல்லூர். அந்த ஹரிகேசநல்லூர் கோயில்ல கரிகேசநல்லூர் சிவன் கோவில். இந்த சிவன் கோவில்ல குபேரர் வந்து இருக்காரு. அந்த குபேரர் வந்து இழந்த செல்வத்தை திரும்ப பெறுவதற்காக அங்க சிவபெருமானை பூஜை செய்து அந்த இழந்த செல்வத்தை திரும்ப பெற்றார் அப்படிங்கிறது இங்க ஒரு வரலாறு உண்டு. அதனால இந்த கோவில்ல உள்ள அந்த குபேரனை அல்லது குபேரலட்சுமி படம் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் கிடைக்குது. அதை வாங்கி வச்சும் நீங்க குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான நாணயங்கள், சில்லறை நாணயங்கள், ஏலக்காய், வாசனை பொருட்களை வச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அடுத்து நான் இந்த இடங்கள்ல சனி பகவான் இல்லை, எனக்கு மிதுனத்துல சனி பகவான் இல்லை, சிம்மத்தில் சனி பகவான் இல்லை, தனுசுல சனி பகவான் இல்லை, மற்ற இடங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அப்போ நான் உண்மையிலேயே இந்த குபேரலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு நான் யாரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா ஐஸ்வர்யேஸ்வரர். இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் எப்படி இருப்பார்னா, இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் தான் லக்ஷ்மிக்கு செல்வத்தை கொடுக்கிறவர். இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் கிட்ட இருந்து தான் லக்ஷ்மி வாங்குறாங்க, லக்ஷ்மி தான் குபேரனுக்கு கொடுக்குறாங்க. அப்ப ஆதி பிரபுவாக இருக்கக்கூடியவர் யாரு? ஐஸ்வர்யேஸ்வரர். இந்த ஐஸ்வர்யேஸ்வரர் கிட்ட இருந்துதான் மகாலட்சுமிக்கு செல்வம் போகுது, மகாலட்சுமி கிட்ட இருந்து குபேரனுக்கு செல்வம் செல்கிறது. அப்ப இந்த ஐஸ்வர்யேஸ்வரரை கும்பிடுங்க. இந்த ஐஸ்வர்யேஸ்வரருக்குன்னு கோவில் இருக்கா தமிழ்நாட்டுல? எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இருக்கு.
சிவகங்கை மாவட்டத்துல சொக்கநாதபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், சிவகங்கை மதகுப்பட்டி டு கல்லல் போற வழியில அது வந்து ஒரு பிரத்யங்கரா தேவி சர்வசக்தி பீடம். அந்த பிரத்யங்கரா தேவி சர்வசக்தி பீடத்துல ஐஸ்வர்யேஸ்வரர் கையில இருந்து அங்க பணம் அப்படியே மகாலட்சுமி கிட்ட கொட்டுற மாதிரி இருக்கும். அங்க கீழே ஐஸ்வர்யேஸ்வரருக்கு கீழே மகாலட்சுமி இருப்பாங்க. மகாலட்சுமிக்கு கீழே குபேரலட்சுமி, குபேரன் தன்னுடைய மனைவியோட சங்கநிதி பத்மநிதியோட இருப்பாரு. அவ்வளோ ஒரு காண கிடைக்காத ஒரு காட்சி அங்க. அங்க காமதேனு கற்பக விருட்சத்தோட அந்த சன்னதி இருக்கும். வாய்ப்பு இருந்தா ஒரு முறை போயிட்டு வாங்க. ஐஸ்வர்யேஸ்வரர்னு கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னாவே அந்த போட்டோ வரும், அவர் எப்படி இருப்பாருன்னு. அந்த போட்டோவை வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த குபேரன் சம்பந்தப்பட்ட அந்த குபேர யோகம், லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனா ஐஸ்வர்யேஸ்வரர் கிடைக்கல, நம்ம என்ன பண்ணலாம், அந்த கோயில் பக்கத்துல இருக்கு 8 வெள்ளி காசுகள் ஒரு கிராம்ல அல்லது அரை கிராம்ல கூட 8 காயின்கள் வாங்கிக்கோங்க. அந்த அஷ்டலட்சுமிகள் வட்ட வடிவமாகவோ அல்லது சதுர வடிவமாகவோ அஷ்டலட்சுமியை வச்சுக்கோங்க. நடுவுல மகாலட்சுமியை வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக உண்டு. பூஜை பண்றதுன்னா என்னங்க, மகாலட்சுமிக்கு பிடித்தமான மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணி துதி பாடுறதுதான். அவங்களுடைய போற்றிகளை நம்ம சொல்லணும், ஆத்மார்த்தமா சொல்லணும். அந்த நேரத்துல வேற சிந்தனை இல்லாம நிர்சிந்தனையாக சொல்லணும். அதுதான் பூஜை, அதுதான் வழிபாடு. அதை கண்டிப்பா பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அடுத்த லக்னம், அடுத்து கும்ப லக்னம்.